மகரிஷிகளால் இந்த மதத்தன்மையை விடுத்து மனிதனால் உருவாக்கிய மதத்தின் தன்மை சிக்காது மெய் உணர்வின் தன்மை தனக்குள் பற்றுடன் பற்றி மதமற்ற நிலைகளில் அவர்கள் விண் உலகம் சென்றவர்கள். ஆகவே அத்தகைய மகரிஷிகளின் அருள் ஆற்றலை நாமும் பருக வேண்டும். நம்முடன் சேர்ந்த உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களை நாம் உந்து விசையால் விண்ணுலகம் அது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அவர்கள் இணையப்படும் போது இந்த உடல் பெறும் உணர்வினை அந்த அங்கே கருக்கி நஞ்சு கொண்ட உணர்வுகள் அனைத்தும் நஞ்சை கருக்கி அருஞான உணர்வட்டத்துடன் செலுத்தப்படும் போது அது அங்கே கரைந்து உயிருடன் ஒன்றி அறிந்திட்ட அறிவின் உணர்வுகள் உயிருடன் ஒன்றிய நிலைகள் ஒளி சரீரமாக விளையும். இது மனிதனின் ஆறாவது அறிவில் செய்தது என்று நாம் ஒரு ராக்கெட்டை உந்து விசையால் புவியின் ஈர்ப்பை கடந்து உந்துகின்றன. புகையில் விளைந்த அந்த சத்தின் துணை கொண்டுதான் யந்திரத்தில் அடக்கி இதனுடைய அழுத்தத்தை உந்தி விண்வெளியில் வீசி விண்ணில் பறக்கும். இவன் கண்டுபிடித்த உணர்வின் தன்மையை அந்த யந்திரத்தை விண்ணிலே பரப்பச் செய்து அதிலே கவர்ந்த உணர்வை எளிதில் கவர்ந்து உணர்வை அறிந்து உடல் சுகத்திற்கு விஞ்ஞானி செய்கின்றான். விஞ்ஞானியோ தன் உணர்வின் ஆற்றலால் உணர்வின் ஆற்றலை தனக்குள் பருகி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகி இதனின் வலுதனை கொண்டு ஆதியில் அகஸ்தியன் இந்த உண்மையை கண்டுணர்ந்தாலும் தன் அருகில் உள்ள சீடர்களுக்கு இதனை உபதேசித்தருளி இந்த உடலை விட்டு அகன்றால் அதனின் நினைவுகொண்ட நீங்கள் இந்த உந்து விசையால் என்னை உந்தி தள்ளுங்கள் என்ற நிலையில் அந்த அகஸ்தியன் காட்டிய அருள்வழியில் அவர்கள் முதல் முதலிலே விண்ணுலகம் சென்ற பின் அவரை பின்பற்றி சென்றவர்கள் விண்ணுலகில் ஏழாவது அறிவாக அவரின் ஈர்ப்பு வட்டத்தில் விளைந்தார்கள். அக்காலங்களில் எழுத்தறிவு இல்லாதனால் உடலில் விளைவித்த உணர்வின் தன்மை கொண்டு பிறருக்கு பதிவு செய்து பதிவின் நினைவின் ஆற்றலால் அவர்கள் வாழ்க்கை இயக்கி ஆரம்ப நிலைகள் உணர்ந்தவர்கள் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். மனிதனின் அறிவின் ஞானம் வளர மனிதனின் உடலுக்கு இச்சைகள் சேர இதுவே சொர்க்கம் என்று நிலை கொண்ட அரசர்கள் அவர்கள் காட்டிய நிலைகள் சிக்கியவர்கள் அனைவரும் இன்றும் விண் செல்லாது இன்றும் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆசையின் உணர்வு நமக்குள் வளர்ந்து பேயாக நாம் சுழன்று பேயின் உணர்வுண்டு தாக்கும் நிலைகளும் பின் மிருக நிலைகளுக்கு மாற்றிடும் உணர்வாக தான் இன்று நமது வாழ்க்கைகள் இன்று அரசன் வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அருஞானிகள் காட்டிய அருள் வழியின் உணர்வை தான் உங்களுக்குள் உபதேசித்து இந்த உணர்வின் துணை கொண்டு நீங்கள் இந்த பௌர்ணமி நாளன்று நாம் அனைவரும் அந்த மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் உங்கள் உணர்வுகளை இங்கே உந்தச் செய்து இந்த உணர்வின் உணர்ச்சிகளை தூண்டச் செய்து அந்த மகர்ஷியின் ஆற்றலை நினைவுகொண்டு நீங்கள் தியானித்து அந்த தியானிக்கும் போது நம்முன் படர்ந்துள்ள அருள் மகரிஷியின் உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் அந்த அந்த வேகா நிலை என்ற உணர்வினை நமக்குள் வினையாக சேர்த்து அது நாயகனாக இயக்க வாழ்க்கையில் நமக்கு எப்போதெல்லாம் தீமைகள் நம்மை சாடுகின்றதோ அத்தருணத்தில் ஈஸ்வரா என்று அந்த மகரிஷிகளை எண்ணி நான் அந்த சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று உள் செலுத்தி நாம் கேட்டறிந்த தீமைகளை இது தொலைத்துவிட்டு அந்த தீமை என்ற நிலையில் சொன்னோருக்கு மகரிஷிகளின் சக்தி அவர்கள் பெற வேண்டும் என்று நம் உணர்வினை அங்கே உந்தி அவர் நிலையிலிருந்து அவர்களை மீட்டிட நாம் செய்த குரு காட்டிய நிலைகளில் இதுதான் அவர்கள் செய்த நிலைகள்.